கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துதல்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பிப்ரவரி மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்த தேவனுக்கு நன்றிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். புதிய மாதத்திற்குள்ளும் நடத்தி கொண்டு போகிற தேவனுக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களும் ஏறெடுக்கிறேன். இந்த புதிய மாதத்திற்குள்ள வாக்குத்தத்தத்தை நாம் வாசிப்பதற்கு முன்பதாக நம்மை தேவனிடத்தில் ஒப்புக் கொடுத்து ஒரு விசை நாம் ஜெபிக்கலாம். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, பிப்ரவரி மாதம் முழுவதும் பாதுகாத்தீரே, அதற்காக ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறப்பா. புதிய மாதத்தில் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களோட கிருபை இல்லைன்னா நாங்கள் ஒன்றுமே இல்லை சப்பா. உங்களோட கிருபை எங்களோடு கூட இருந்ததற்காக ஸ்தோத்திரம். புதிய மாதத்திலும் உங்களுடைய கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். இயேசுவே, உம்முடைய ரத்தத்துக்குள்ளே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இன்றைக்கும் அடியாளிடத்திலிருந்து கர்த்தர் அனுப்ப போகிற உம்முடைய வாக்குத்தத்தமானது அதை அத்தனை பேருக்கும் இயேசுவின் நாமத்தில் ஆமென்று நிறைவேறட்டும். இயேசுவே, இந்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மறுபடியும் இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதம் வாக்குத்தத்தமானது சங்கீதம் 12 5வது வசனம். சங்கீதம் 15 5வது வசனம். ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்பொழுது புதிய ஏற்பாட்டிலும் இதே வசனத்தை இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் லூக்கா 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தும் என்னை அனுப்பினார். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, இந்த சங்கீதத்தை தாவீது ராஜா ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் ஏழைகள் அங்கே ஒடுக்கப்பட்டது நிமித்தமும் அவர்கள் கைவிடப்பட்டது நிமித்தம் புறக்கணிக்கப்பட்டது நிமித்தமும் தாவீது ராஜா தேவனை நோக்கி இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். இந்த சங்கீதத்திற்கு முன்பதாக 10ஆம் சங்கீதம் 11ஆம் சங்கீதத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால் அந்த சங்கீதத்தில் அவர்களுடைய கூக்குரல், அதனால தான் தாவீது ராஜா இங்கே இது தேவனிடத்தில் மன்றாடுகிறார். இந்த மன்றாடுதலை கேட்டு இந்த மாதம் தேவன் அவர்களுக்கு எழுந்தருளினது போல உங்களுக்கும் எனக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாடு உபத்திரவத்தில் போய்கொண்டிருக்க உங்களுக்கும் எனக்கும் அவர் எழுந்தருளுகிற மாதம் இது. எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதத்தில் அநேக நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒவ்வொரு மாதம் அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நன்றி சொல்ல மறந்து போய்விடக்கூடாது. போன மாத வாக்குத்தத்தத்தின்படி சிறியவனையும் ஏழையனையும் குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடு உட்கார வைப்பேன்னு சொன்ன தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற செய்து அநேக சாட்சிகளை நான் கேட்டேன். எங்களோட வாழ்க்கையிலும் அநேக சாட்சிகள் உண்டு. அருமையானவர்களே, பிரியமானவர்களே, இங்கே தாவீது ஏழைகளுக்காக இங்கே அவர் என்ன செய்கிறார்? பரிந்து மன்றாடுகிறார். அதே போலதான் வேதத்தில் இன்னும் அநேக பகுதிகள் தாவீது ராஜா பரிந்து மன்றாடுகிறார், அவர்களுக்காக பேசுகிறார். பாருங்க, இன்னும் 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரத்தில் நீங்கள் அங்கே பார்த்தீர்கள் என்றால் நாபாலையும் அபிகேலை பற்றி உங்களுக்கு தெரியும். நாபேல் அபிகேல் இவர்கள் அபிகேல் ரெண்டு பேரும் கணவன் மனைவி. இந்த நாபால் யார் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரிய பணக்காரன். அந்த மனுஷன் மகா பாரி குடித்தனக்காரனாக இருந்தால் அவனுக்கு 3000 ஆடும் 1000 வெள்ளாடுகளும் இருந்தது. அவர் எங்கே அவனுடைய ஆடுகள் எங்கே மேய்ப்பதற்கு தன்னுடைய மேய்ப்பர்களோடு அந்த ஆடை அனுப்பியிருந்தான் என்று சொன்னால் அங்கே கர்மேல் மலை என்ற மலைக்கு மேல் அவன் அனுப்பியிருந்தான். எனக்கு அருமையானவர்களே, இவன் பணக்காரனாக இருந்தாலும் குடிக்காரன் என்று சொல்லி இதில் எழுதப்பட்டிருக்கிறது. பேலியாளின் மகன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவனை குறித்து நன்றாக ஒரு வார்த்தை கூட அங்கே எழுதப்படவில்லை. ஏனென்றால் அபிகேல் தன் கணவரை குறித்து அவனமாக அவள் அங்கே சொல்லியிருப்பார். இந்த நாபால் அந்த கர்மேல் மலையின் மேல் தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்க வந்திருக்கிறான் என்று சொல்லி தாவீது அறியும் பொழுது இந்த தாவீது அறிந்து கொண்டு உதவி கேட்கிறார். அந்த உதவி கேட்பதற்கு முன்பதாக தாவீது ராஜா சவுல் ராஜாவினால் துன்புறுத்தப்பட்டு அவர் வனாந்திரத்தில் அலைந்து திரிகிற நாட்கள் அது. இன்றைக்கு இதை கேட்கும் போது உங்களுக்கு வனாந்திரமான பாதைகள் இருந்திருக்கும். அந்த இடத்தில் கூட நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்திருப்பீர்கள். அப்படிதான் தாவீது ராஜாவும் அங்கே இந்த நாபாலோட ஆடுகள் ஒன்று கூட காணாமல் போகாதபடி அவன் தன்னுடைய மனிதர்களை வைத்து தன்னுடைய அந்த வாலிபர்களை வைத்து அவைகளை பாதுகாத்து கொண்டான். இரவும் பகலும் என்ன செய்கிறான்? அவர்களுக்கு தண்ணி வார்க்கவும் அவைகளை பாதுகாக்கவும் செய்தான். அப்படி தாவீது உதவி செய்த பொழுது இந்த ஆடுகள் காப்பாற்றப்பட்டது மட்டுமில்லாமல் நாபால் அங்கே வந்த பொழுது வனாந்திரத்தில் இருக்கிற தாவீதுக்கு கண்டிப்பாக தாவீது ராஜாவுக்கும் அந்த வாலிபர்களுக்கும் அநேக தேவைகள் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, அந்த அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 10வது வசனம், நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக தாவீது என்ன செய்கிறான்? அங்கே உதவி கேட்டு அனுப்புகிற அந்த வாலிபர்களிடத்தில் இந்த நாபால் சொல்லுகிறான், தாவீது யாருன்னு எனக்கு தெரியாது இல்லையா, தாவீது என்பவன் யார், ஈசாயின் குமாரன் யார் என்று தங்கள் எஜமான்களை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர்களினால் அநேகர் உண்டு என்று சொல்லுகிறார். இப்படி அந்த வாலிபர்கள் போய் உதவி கேட்கும் பொழுது இந்த வண்ணமாக நாபால் சொல்லி அனுப்பின பொழுது தாவீதுக்கு பயங்கரமாக கோபம் வருதுங்க. உதவியும் செய்கிற தாவீது தான். அதே நேரம் பாருங்களேன், நாபாலோட எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும் என்று திட்டம் போடுகிறான். எல்லாவற்றையும் அழித்து ஆடு மாடுகள் என்ன அழிக்க வேண்டும், ஒன்றில்லாமல் செய்து விட வேண்டும், ஒரு நாய் கூட இல்லாமல் செய்து விட வேண்டும் என்று சொல்லி தாவீது தீர்மானிக்கிறார். இப்படி தாவீது தீர்மானித்து அடுத்த நாட்களில் அவன் பட்டயங்களோடு தன்னுடைய வாலிபர்களை ஆயத்தப்படுத்தி அனுப்புவதற்காக ஆயத்தப்படும் பொழுது நாபாலுடைய மனைவியாகிய அபிகேலிடத்தில் வந்து ஒரு வாலிபன் சொல்லிவிடுகிறார். இந்த அபிகேலை குறித்து இந்த 3வது வசனத்தில் வாசித்தீர்கள் என்று சொன்னால், அவள் மகா ரூபவதியும் புத்திசாலியுமாயிருந்தாள். ஒரு இலக்கை உடைய ஒரு பெண் மகா புத்திசாலியாய் இருப்பாள். புத்திசாலித்தனம் இன்றைக்கு இருந்தால் மட்டும் போகாது, தான் செய்ய நினைக்கிற காரியத்தை அந்த இலக்கை போய் சேர வேண்டுங்க. இவள் நாம் தன் கணவர் குடிகாரனாக இருந்தாலும் தன் கணவன் செய்த தவறான ஒரு செயல் நிமித்தம் தன் குடும்பம் முழுவதும் அழிக்கப்பட போகுது, தன் குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டுமே என்று சொல்லி அவள் அங்கே தேவன் கொடுத்த அந்த ஞானத்தை பயன்படுத்துகிறார். லக்கையுடைய பெண் தேவன் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்துவார். ஏன் என்று சொன்னால் தேவன் ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவன் தான். இங்கே இந்த அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அபிகேல் என்ன செய்கிறார்? தாவீது எதெல்லாம் உதவி கேட்டாலோ அவை எல்லாம் எடுத்துக்கொண்டு தாவீது ராஜாவின் இடத்தில் அவள் செல்லுகிறார். இந்த அதிகாரத்தில் தாவீது ராஜாவை அவள் தூரத்தில் கண்டு அவள் போய் இறங்கி ஒட்டகங்களை விட்டு இறங்கி அவளை என்ன செய்கிறார்? அவளை பணிந்து வணங்கி கொண்டு அவள் புத்திசாலித்தனமாக அங்கே பேசி தாவீதிற்கு சொல்லுகிறாள். 30வது வசனத்தில், கர்த்தர் உம்மை குறித்து சொன்ன நன்மையின்படி எல்லாம் இனி என் ஆண்டவருக்கு செய்து இஸ்ரவேலுக்கு அதிபதியாக உம்மை நியமிக்க போகிறார். தேவன் ராஜாவை, தாவீது ராஜாவை ராஜாவாக நியமிக்க போகிற நேரம் நீர் என் கணவரை கொன்று அந்த இரத்த பழி உன் மீது சுமர வேண்டாம் என்று சொல்லி அவள் சொல்லுகிறார் பாருங்க. அப்படி புத்திசாலித்தனமாக அங்க போய் நின்று பேசி தாவீது நாபாலை கொன்று விடாதபடி, நாபாலுடைய ஆடுகள் மாடுகள் கொன்று விடாதபடி அங்கே அவள் புத்திசாலித்தனமா பேசி அதை தடுத்து நிறுத்துகிறார். அப்போது தாவீது என்ன சொல்றாரு தெரியுமா? அப்பொழுது தாவீது அபிகேலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் தாவீது ராஜா ஜனங்களுக்காக மன்றாடினவரும் தான், இல்லையா, உதவி செய்தவரும் தான். அதே நேரம் கோபம் வைத்த பொழுது என்ன செய்கிறார் பாருங்களேன், அழிக்கவும் திட்டம் போடுகிறார். ஆனால் நம் தேவனாய் கர்த்தர் அப்படி இல்லைங்க. அவர் ஏழைகள் விடுகிற பெருமூச்சையும் எளியவருடைய கூக்குரலையும் எளியவருடைய கண்ணீரும் அவமானத்தையும் நிந்தையும் ஒடுக்கப்படுதலையும் கண்டு தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை என்ன செய்கிறார்? பூமிக்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம் ஒவ்வொருவருடைய பாடுகளும் உபத்திரவத்திலிருந்து நம்மளை அவர் விடுவித்திருக்கிறார். இந்த மாதம் இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிற நீங்கள் ஒவ்வொருவரும் யாராக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிற மந்திரவாதத்தினால, பில்லி சூனியத்தினால, பொல்லாத ஆவிகளால் கட்டப்பட்டிருக்கீங்களா? இல்லை உங்க சரீரத்தில் வியாதி பலவீனத்தினால எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிறீங்களா? அவமானப்பட்டு ஒதுக்கப்பட்டு காணப்படுகிறீங்களா? இன்றைக்கு இந்த மாதம் இந்த வேதத்தில் என் தேவனாகிய கர்த்தர் இந்த சங்கீதத்தில் சொல்லபடி அவர் உங்களுக்காக எழுந்தருளுகிற மாதம், உங்களுக்கு உதவி செய்யும்படி எழுந்தருளுகிற மாதம். உங்களுடைய கண்ணீரையும் கவலையும் கூக்குரலையும் கேட்டு என் தேவனாகிய கர்த்தரே வந்து உங்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்களை செய்கிற மாதம். பாருங்களே, இந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்திலிருந்து 45ஆம் வசனம் நாம் வாசித்தோம் என்று சொன்னார். அருமையானவர்களே, மூன்று ஆசீர்வாதங்களை பார்க்கலாம், மூன்று விடுதலைகளை நாம் பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் போலல்ல, புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவை அனுப்பி உடனே உடனே விடுவிக்கிறார், உடனே நன்மை செய்கிறார், உடனே சுகத்தை கொடுக்கிறார். இங்கே இயேசு கிறிஸ்து இந்த பகுதிகளை வாசிக்கும் பொழுது முதலில் நாம் பார்க்கிறோம், 26ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம் என்று சொன்னால், லேகியோன் என்ற ஒரு மகன், அவனுடைய பேர் என்ன என்று சொல்லி கேட்கும் போது அவன் லேகியோன் என்று சொல்லுங்க. லேகியோன் என்று சொன்னால் 6000 பொல்லாத ஆவிகளால் கட்டப்பட்ட ஒரு மனுஷன். அந்த ஆவிகள் பன்றி கூட்டத்துக்குள்ள போனால் அவனுக்குள்ள இருக்கிற ஆவி போச்சு, 20,000 ஆடுகள் எல்லாம், 2000 ஆடுகள் எல்லாம், 2000 பன்றிகள் எல்லாம் செத்து போய்விடுமா வேத வல்லுநர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பொல்லாத ஆவியினால் கட்டப்பட்ட மனுஷன் அவன் வீட்டை விட்டு கல்லறைகளில் வசித்து வந்தான். இவன் முதல் அவரிடத்தில் வந்து என்ன செய்கிறான்? விடுதலையை பெற்றுக் கொள்வார். பாருங்க, கட்டப்பட்டு கிடந்தவன், சிறையிருப்பில் இருந்தவனை அவர் கட்டவிழ்க்கிறார், விடுவிக்கிறார். அவனுடைய பெற்றோருடைய பெருமூச்சை கேட்டிருப்பார், அவனுடைய பெற்றோருடைய அழுகையை கேட்டிருப்பார். இல்ல அவன் வந்து என்ன செய்கிறான் பாருங்க, இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டு அவன் விடுதலைக்காக நிற்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இங்கே விடுதலையை கொடுக்கிறார். இன்றைக்கு இந்த மாதம் இதே போல சூழ்நிலைகள் யாராவது ஒருவர் காணப்பட்டீர்கள் என்றால், பில்லி சுனித்திர மந்திரத்தினால் கை கால்கள் கட்டப்பட்டு நாவுகள் கட்டப்பட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில், வீட்டில், தெருவில் எங்கே இருந்தாலும் என் இயேசு கிறிஸ்து உங்களை நிச்சயமாக விடுவிக்கும்படியாக அவர் உங்க பக்கத்தில் வந்து இன்றைக்கு உங்களை தொட்டு உங்களுக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவிகளுக்கு உங்களை விடுவிக்கிற மாதம். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இரண்டாவதாக இதே அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா யவீரு என்று சொல்லுகிற அந்த மனிதன் என்ன செய்கிறான்? தன்னோட மகள் மரித்து போய்விட்டாள். அவளை உயிரோடு எழுப்பும்படியாக என்ன செய்கிறார்? அங்கே வந்து அவன் கேட்கிறான், அவன் தன் வீட்டிற்கு வரும்படி அவரை வேண்டிக் கொள்கிறார். ஆனால் இங்கே அவள் வீட்டிற்கு செல்வதற்கு முன்பதாகவே அடுத்த யார் வருகிறார் என்று பார்த்தீர்கள், பெரும்பாடுள்ள ஸ்திரீ. நம்மளை போல என்னை போல பெரும்பாடுகள் உள்ள ஒரு சகோதரி ஸ்திரீ. இன்றைக்கு பாடுகள், உபத்திரங்கள், வேதனைகள் அதுவும் பெரும்பாடுகள் தான். ஆனால் உதரத்தின் ஊரல், உதரப்போக்கு, அப்படிப்பட்ட பெரும்பாடு உள்ள சகோதரி என்ன செய்கிறார்? இயேசு கிறிஸ்து வருகிறார். எனக்கு அருமையானவர்களே, இங்கு இவர்கள் இருவரும் இயேசுவை வருந்தி கேட்கிறார்கள், அப்படி கேட்டு பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனா இங்கே என் தேவன் பழைய ஏற்பாட்டில் நம் சங்கீதத்தில் தேவன் எழுந்தருளினது போல இங்கே இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசமும் நம்பிக்கையும் உரிமையும் கொண்ட அந்த சகோதரி என்ன செய்கிறார் பாருங்களேன். அவர்களைப் போல அல்ல, மூன்றாவதாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் அவள் தான் முதலில் விடுதலையை பெற்றுக் கொள்கிறார். இந்த மாதம் அப்படித்தாங்க, தாமதமாக இருக்கலாம், நீங்க லேட்டா இருக்கலாம், ஆனா நீங்க தான் விடுதலையை, அற்புதங்களை, அதிசயங்களை, நன்மைகளை, சுகத்தையும் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. முழு இருதயத்தோடு இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால், நீங்க உங்களை யாரு கட்டி வைத்திருக்கிறாங்களோ, நீங்க யாரால் கட்டப்பட்டிருக்கீங்களோ, நீங்க யாரால் ஒடுக்கப்பட்டிருக்கீங்களோ, நீங்க சிறையிருப்பிருக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட மருத்துவ ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்காம மருத்துவர்களை கைவிடப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டாலும், எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், எத்தனை வருட பழகின வியாதியாக இருந்தாலும், இந்த மாதம் உங்களுக்கு என் தேவன் விடுதலை தருகிறாருங்க. இந்த சகோதரி பாருங்களேன், தன் தகப்பன் என்ற அந்த உரிமை அவளுக்கு வந்தபடினால்தான், என் அப்பா என்று சொல்லி உரிமை அவளுக்கு வந்தபடினால்தான் அவள் அந்த நெருக்கத்தில் இந்த கூட்டத்தில் ஓடி சென்று அவட வஸ்திரத்தை தொட்டாங்க. அப்பாவை தாங்க எல்லாரும் கட்டி பிடிச்சிக்க முடியும். தன் சொந்த தகப்பனை தான் மகள்கள் என்ன செய்வாங்க, தொட முடியும், கட்டி பிடித்துக் கொள்ள முடியும். இப்படி இவள் இங்கே தன் தகப்பன் என்று அந்த அந்த விசுவாசம், நம்பிக்கை, என் தகப்பனிடத்தில் எல்லா இடத்திலும் எல்லா ஆசீர்வாதம் இருக்கு, என் தகப்பனிடத்தில் வல்லமை இருக்குது, என் தகப்பன் வல்லமை உள்ளவர், என் தகப்பன் அற்புதம் செய்கிறவர் என்று அவள் விசுவாசித்தபடினா இன்றைக்கு இதை கேட்கிற உங்களுக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கை விசுவாசம் வந்தா இவள் போய் என்ன செய்கிறார், வஸ்திரத்தின் ஓரத்தை தாங்க தொட்டாங்க. தொட்ட மாத்திரத்துல வல்லமை புறப்பட்டு வந்தது. தகப்பன் தன் பிள்ளையை தொட்டது அவரும் அறிந்து கொண்டார். என் மகன் என்னை தொட்டுட்டான்னு சொல்லி யார் என்ன தொட்டான்னு கேட்கிறாங்க. அருமையானவர்களே, தகப்பனுக்கும் மகளுக்கும் உள்ள உறவு அங்க எப்படி வெளிப்படுது பாருங்களேன். அந்த அன்பு எவ்வளவு வெளிப்படுது பாருங்க. இன்றைக்கு இந்த மாதம் இப்படிப்பட்ட மாதம் தாங்க. உங்களுக்கும் ஏசப்பாவுக்கும் உள்ள உறவு அப்படி பலப்படுகிற மாதம். நீங்க பிரிஞ்சு நின்னிருப்பீங்க, தூரத்தில் நின்னிருப்பீங்க, ஏசப்பா விட்டு தூரமா பிசாசு உங்களை கொண்டு போயிருப்பான். பாடுகள் உபத்திரவத்தை நிமித்தம் நீங்க அகன்று போயிருப்பீங்க, அவரை விட்டு தூரமாய் போட்டிருப்பீங்க, மருத்துவர்கள்ட்டே போயிட்டு இருந்திருப்பீங்க. மருத்துவர்கிட்ட போக வேண்டாம் என்று நான் சொல்லல, மருத்துவர்களுக்கும் கர்த்தர் தான் ஆலோசனை கொடுக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார். ஆனா இந்த சகோதரியை போல இந்த மாதம் உரிமை கொண்டாடுகிற மாதம், உங்கள் நம்பிக்கை துளிர் விடுகிற மாதம், உங்களுக்கு புதிய காரியம் நடக்கிற மாதம், நன்மைகள் அனைத்தை பெற்றுக்கொள்கிற மாதம். இவள் சென்றால், தொட்டால், விடுதலையை பெற்றுக்கொண்டாள். அந்த விடுதலை பெற்றுக்கொண்ட பொழுது அவள் வல்லமையும் பெற்றுக்கொண்டாள், அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டாள். எனக்கு அருமையானவர்களே, இந்த வேத வசன பகுதிகளை இந்த மாதம் நீங்கள் வாசித்து தியானிப்பீர்கள் என்று சொன்னால், இந்த சங்கீதம் 12:5 சொல்லப்பட்டதுபடி தேவன் உங்களுக்காகவும் எழுந்தருளியிருக்கிறார். அவர் எழுந்தருளினவர் கிறிஸ்துவே நமக்காக கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தத்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த ரத்தம் சிந்தப்பட்டது நிமித்தமாக, அவருடைய சரீரத்தில் பட்ட பாடுகள் நிமித்தமாக, அவருடைய தழும்புகளா நீங்கள் நானும் குணமாக போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து கட்டுண்ட இந்த மகனை விடுவித்தார் என்று சொன்னார். இன்னைக்கு நீங்க யாரெல்லாம் பகைஞர்களால ஒடுக்கப்பட்டு கவலையோடு கண்ணீரோடு கடன் நெருக்கடியில் இருக்கிறீங்களோ, இல்ல கணவனால் கைவிடப்பட்டு டைவர்ஸ் நிலைமையில் இருக்கிறீங்களோ, இல்ல திருமண காரியங்கள் எல்லாம் கைகூடி வருகிற நேரம் அது நடக்காமல் போயிருக்கிறதா, கர்ப்பத்தில் குழந்தைக்காக காத்திருந்து காத்திருந்து அந்த குழந்தை பாக்கியம் இல்லை என்ற சூழ்நிலை காணப்படுகிறீர்களா? மருத்துவர்கள் உங்களை பார்த்து இனி உங்களுக்கு குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்களா? இன்றைக்கு நான் சொல்லுகிற விசுவாசத்தோட நம்பிக்கையோடு இந்த மாதம் ஹீப்ரு காலண்டர் பிரகாரம் இது புதிய மாதம், முதல் மாதம், துவக்கம், புதிய துவக்கங்கள். தேவனாகிய கர்த்தர் தேவ ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள் 3 என்று சொன்னால் பிதா குமாரன் பரிசுத்தாவியன் வேதத்தில் 3 என்று சொன்னால் அநேக அர்த்தங்கள் உண்டுங்க இல்லையா? 3 என்று சொன்னாலே அநேக நன்மைகளை பார்க்கிறோம். சாமுவேலை என் தேவனாய் கர்த்தர் சாமுவேலே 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 என்று கூப்பிடுகிறார். இன்றைக்கு இந்த மாதம் கர்த்தருடைய சத்தத்தை நீங்க கேட்பீங்க, கர்த்தருடைய தொடுதலை நீங்க உணர்வீங்க, அவருடைய சமூகத்தில் எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற மாதம் பாருங்க. இயேசுவின் நாமத்தினால் அந்த அற்புதங்கள் அதிசயங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசித்தீர்கள் என்று சொன்னா கர்த்தர் உங்களுக்காக தான் எழுந்திருக்கிறார். நீங்க விட்ட பெருமூச்சு உங்களுக்கு உங்களை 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 சிறைப்படுத்தி விட்ட சத்துருக்களை விடுவிக்கும்படியாக நீங்க அழுத அழுகுங்க. உங்க கண்ணீர் அந்த ஜெபமும் தூப வர்க்கமாய் தேவனுடைய சமூகத்தில் சென்றிருக்கிறது. அங்கிருந்து என் தேவன் உடனே உன் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறுஉத்தரவு அருளி செய்வேன் சொல்லியிருக்கிறாரே. அந்த தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீங்க இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறாருங்க. எங்க சிலுவையில் ஏசப்பா சொல்லலையா, உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கு அழுது ஜெபிங்களே சொல்லி. எங்க அன்னாள் அவ என்ன செய்தா? அவ அழுதா, அழுது ஜெபித்தா, அழுது ஜெபித்தா, கர்த்தர் குழந்தைய கொடுத்தாரு. அப்ப அவளுக்கு தெரிஞ்சிருக்குமா சாமுவேலே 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 தேவன் என் பிள்ளையை கூப்பிடுவார் தெரியுமா? தெரியாதுங்க. அதே போலதான் நீங்க அழுத அழுகைக்கெல்லாம் இந்த மாதம் அவர் உங்களை கூப்பிடுகிற மாதம், உங்கள் பிள்ளைகளை கூப்பிடுகிற மாதம், உங்களுக்கு நன்மை செய்யும்படி உங்களை கூப்பிடுகிற மாதம். பயப்படாத நான் கூட இருக்கிறேன்னு சொல்லுகிற தேவனுடைய வார்த்தையை கேட்கிற மாதம். நீங்க விடுதலை சுகத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு முன்பாக அதை போய் பிரசித்தப்படுத்துகிற மாதம். கர்த்தர் அவருடைய குமாரனை கிறிஸ்துவை நமக்கு தந்தார் என்றார். அந்த தேவகுமாரனை இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் நாம், குமாரனும் குமாரத்திகள் அவருக்குள்ளிருந்து எல்லாம் நமக்குள்ளங்க. இந்த பெரும்பாண்டில் ஸ்திரீ பெற்றுக்கொண்டது போலதான் நீங்களும் நானும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இன்னும் வருகிற நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் இந்த மாதம் முழுவதுமாக தேவன் உங்களை கொண்டும் அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை கொண்டு செய்தார் என்றார். அவர் நமக்கு கொடுத்திருக்க அந்த வரங்கள் வல்லமைகள் மூலம் அநேக அற்புத அதிசயங்கள் உங்கள் மூலமும் செய்வார், உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். நீங்க ஜெபிக்கும்போது உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. பெரும்பாடில் ஸ்திரீ இயேசுவை தொட்டா விடுதலையானா, அதே போல நீங்களும் தொட்டீங்கன்னா விடுதலை உண்டாகும்.
பொல்லாத ஆவிகளை கட்டப்பட்டு விடுதலை ஆவாங்க. அநேகர் ஏசப்பா இந்த மாதத்தில் என்னிடத்திற்கு அனுப்பினாரு. அநேக வந்தாங்க, அநேக விடுதலை ஆகி சென்றாங்க. இது எல்லாமே அவரோட நாம மகிமைப்படுவதற்காக தாங்க. ஒவ்வொரு மாதம் அற்புதங்களை அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் ஏழைகளும் எளியவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் கட்டப்பட்டு கிடவர்களும் விதவை தாய்மார்களும் கடன் பிரச்சனைகளும் உங்களுடைய அழுகையும் குரலையும் சத்தத்தையும் கர்த்தர் கேட்டு அவரே எழுந்து வந்து உங்களுக்கு உதவி செய்கிறார். அவர் பதில் கொடுத்து விட்டார். விசுவாசிங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களை வழிநடத்துவாராக. அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை வழிநடத்துகிறார். தேவ கிருபை, தேவ சமாதானம் உங்களை ஆட்களோட பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அவர் நன்மையானவைகளை உங்களுக்கு செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அநேகரை கட்டப்பட்டு கிடக்கிறாங்க இசப்பா. வியாதி பலவீன நோயில் இருக்கிறாங்க அப்பா. பில்லி சுனித்திர மந்திரத்தினால் கட்டப்பட்டிருக்காங்க. கை கால்கள் கட்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. ஆக்சிஜன் கிடைக்காம ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க இயேசப்பா. அப்பா அநேக போராட்டத்தினால மரண அவஸ்தையில் இருக்கிறாங்க இயேசப்பா. இவர்கள் மேல இருக்கிற மரண கண்ணிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் கட்டவிழ்க்கப்படட்டும். வியாதிகள் பலவீனத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும். பிசாசின் போராட்டத்தை விடுதலை உண்டாகட்டும். பொல்லாத லேகியோன் ஆவியினால் கட்டப்பட்ட விடுவித்தீரே அப்பா. மகதலேன மார்த்தாளுக்குள்ள 7 பொல்லாத ஆவிகள் இருந்து அவளை விடுவித்தீரே. இந்த மாதம் பொல்லாத ஆவிகளால் கட்டப்பட்டிருக்கிறவர்களை, சிறைப்படுத்தப்பட்டிருக்கிற அத்தனை பேரை கர்த்தர் இந்த இப்பொழுது விடுவிப்பீராக. அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தினால இந்த வேளையிலப்பா உம்முடைய வார்த்தை நம்முடைய ரத்தத்தினால விடுதலை ஆகட்டும். உம்முடைய தழும்புகளை சுகமாகட்டும், உம்முடைய தழும்புகளை குணமாகட்டும் இயேசப்பா. சகல வியாதியும் நோயும் நீங்கி போகட்டும். எல்லாரும் விடுதலை சுகத்தை பெற்றுக்கொண்டு இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் இயேசுவின் நாமத்தில் இயேசப்பா. நீர் இந்த மாதம் இவர்கள் ஒவ்வொருடைய ஜெபத்தை கேட்டு நீர் எழுந்து வந்திருக்கிறபடியா ஏசப்பா, நீங்க அவர் பக்கத்திலே வந்தபடினால் பரிசுத்தாவின் உதவியோடு பலவீனத்தில் பலனை பெற்றுக்கொள்ளட்டும். கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையினால் சுகங்களை பலனை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்பா. இந்த வார்த்தையின்படி நீ சுகத்தை கொடுக்கிற ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் எல்லா கட்டுகளும் அவிழ்க்கிறேன் இயேசுவே. எல்லா வியாதிகளிலிருந்து பலவீனத்திலிருந்து பொல்லாத ஆவிகள் கையிலிருந்து ஜனங்களை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் இயேசப்பா. பரலோகத்திலும் கர்த்தர் விடுதலை கட்டவிழ்த்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் சுகத்தை பெற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீ செய்த அற்புதங்கள் அதிசயங்களுக்காக நன்றி ஸ்தோத்திரம். சாட்சிகள் எழும்பட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டி பாதுகாத்து கிருபையினாலும் இரக்கங்களால் என் முடிசூட்டி நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்பி வாழ வயது போலாக்கிறார். ஒடுக்கப்படுகிற யாவருக்கு கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். உங்களுக்கு தான் நீதி நியாயத்தையும் கர்த்தர் செய்கிறார். விசுவாசிங்க, அற்புதங்களையும் அதிசயங்களை காண்பீங்க. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen. Hallelujah, hallelujah, hallelujah.